மிக முக்கிய செய்தி வெளியே இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் ஏற்கனவே சட்ட ஆலோசனை மையம் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் சட்ட உதவி வழங்க காவல் நிலையங்களில் தலா 2 வழக்கறிஞர்களை நியமிக்க விஜய் திட்டமிட்டிருப்பதாக தகவல் இருக்கிறது. தொடர்ந்து தன் கட்சி பெயர் அறிவித்த நிலையில் கட்சியுடைய கட்டமைப்பை தொடர்ந்து வலுப்பெற செய்வதில் தொடர்ந்து விஜய் மும்முரமாக காட்டி வருகிறார். அந்த அடிப்படையில் 2026 தேர்தலை எதிர்கொள்வதற்கு முன்பாகவே கட்டமைப்பை உருவாக்கி அதற்கான பணிகளை சிறப்பாக செய்ய வேண்டும் என தொடர்ந்து கட்சி நிர்வாகிகளுக்கு திட்டமிட்டு அவ்வப்போது ஆலோசனை மேற்கொண்டு அதைதான் அவருடைய பொதுச்செயலாளருடைய புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் தொடர்ந்து திட்டத்தை செயல்படுவதை பார்க்க முடியும். தொடர்ந்து தொண்டர்களுக்கு ஒவ்வொரு கட்டளையும் இட்டு வருகிறார். இதன் தொடர்ந்து தற்போதுள்ள காவல் நிலையங்களில் கணக்கிட்டு தலா 2 வழக்கறிஞர்கள் நியமிக்கப்பட உள்ளதாக தகவல் இருக்கிறது. காவல் நிலையத்திற்கு செல்லும் பொதுமக்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் வழக்கறிஞர்கள் சட்ட உதவி வழங்குவார்கள் எனவும் வழக்கறிஞர்கள் நியமனத்தை ஒரு வாரத்தில் முடித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட இருப்பதாக வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. தொடர்ந்து மக்களுக்கு சேவை செய்யும் வகையில் இந்த சட்ட ஆலோசனை மையம் இருக்கும் எனவும் அதற்காக குறிப்பாக ஒரு பகுதியில் குறிப்பாக காவல் நிலையம் இருக்கும் என்றால் காவல் நிலையத்துக்கு தலா 2 வழக்கறிஞர்கள் நியமிக்க திட்டமிட்டிருப்பதாக தகவலியா இருக்கிறது. தொடர்ந்து ஒரு கட்சி உருவாக்கிய போது வழக்கறிஞர் அணி, மருத்துவ அணி என ஒவ்வொரு அணியாக உருவாக்குவது வழக்கம். அந்த அடிப்படையில் வழக்கறிஞர் அணியை உருவாக்குவதில் ஏற்கனவே முனைப்பு காட்டி வந்தார். அந்த அடிப்படையில் வழக்கறிஞரை நியமிப்பதற்கான பணியானது நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தொடர்ந்து ஏற்கனவே விஜய் 2 நாட்கள் கடந்த வாரம் பிளஸ் ஒன் குறிப்பாக 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு அவர்கள் இலவச கல்வி வழங்குவதற்கான கல்விக்கான உதவி வழங்குவதற்கான ஏற்கனவே அறிவிப்பு வெளியானது. இதன்போல தொடர்ந்து பல்வேறு உதவிகளையும் அவர் வழங்கி வருகிறார். இதை தொடர்ந்துதான் கட்சியை வலுப்படுத்தும் நோக்கத்தில் அடுத்த கட்டமாக இந்த சட்ட உதவி வழங்க காவல் நிலையங்களில் தலா 2 வழக்கை நியமிக்க திட்டமிட்டிருப்பதாக விஜய் கட்சியிலிருந்து தகவல் இருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.